என்ன பெத்தவனே, ஏய் அப்பா, சோல சோறு ஆக்க மாட்டேன், நான் ஆக்க மாட்டேன். நான் சோம்பேறி பையனோட வாழ மாட்டேன், எப்பா வாழ மாட்டேன். கம்மஞ்சோறு ஆக்க மாட்டேன், நான் ஆக்க மாட்டேன். நான் கம்மா நடி பையனோட வாழ மாட்டேன், எப்பா வாழ மாட்டேன். என்ன ஒரு வருஷமா ஒன்னரை மாசமா படிக்க வச்சாங்க, என்ன படிக்க வச்சாங்க. ஐயா கண்ணீர் வச்சு போடாத, எழுதி படிக்க வச்சாங்க. என்ன ஒண்ணு தெரியாத முட்டாளிக்கு அரிக்க வச்சாங்க, ஐயோ அரிக்க வச்சாங்க.
என்ன எம்ஜிஆருக்கும் கேட்டாங்க, சிவாஜிக்கும் கேட்டாங்க. ஏ கண்ணழகு அழகு கண்ணழகு, ஏ கண்ணழக பத்து புட்டிக்கு கேட்டாங்க. ஏ வயித்தழகு அழகு வயித்தழகு, ஏ வயித்தழக பத்து புட்டி வடிவேலுக்கு கேட்டாங்க. ஆயா I love you. என் மூக்கழகு அழகு மூக்கழகு, என் மூக்கழக பத்து புட்டி கேட்டாங்கோ.
ஹேய் நாதாரி பிடிச்சவளே,
ஏப்பா
எங்கடி போய் மூத்திரம் பெஞ்சுக்கிட்டு கிடக்குற?
ஏப்பா
எங்க போய் மூத்திரம் பெஞ்சுக்கிட்டு இருக்கிற? அதெல்லாம் என்ன நினைச்ச?
இல்ல என்ன அது
என்ன தெரியாதுலா?
சர்க்கரை முட்டுக்கல் தானே?
சர்க்கார் முட்டுகள்லா?
உட்கார்ந்துருக்கலாம் சனமா சனமா
ஆமா ஆமா, இங்க வெள்ளை வெள்ளைன்னு தெரியுதுல, அதெல்லாம் என்னது?
வெள்ளை வெள்ளையாரு தெரியுதா?
ஆ,
கவர்மெண்ட்ல பிரிச்சு போட்டாங்களே முட்டுக்கல்லு,
கருப்பா தெரியுதுல,
கருப்பா இருக்குது சர்க்கார் முட்டுக்கல்லு.
அதுவும் முட்டுக்கல்லா?
ஆமா
இங்க குண்டு குண்டா தெரியுறதெல்லாம் நான் சரி முண்டைய எங்கடி இருந்துட்டா? போ மதரச்சோடு என் பிள்ளை.
ஆஹா,
வாயை திறக்கிற வாயிலே விட்டுருவ அப்புறம்.
விட்டு விட்டு தானே இத்தனை பேர் பண்ணிருக்கு.
ஆமா
அப்பா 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 அப்பா
கண்ணே பிள்ளை, கண்ணே பவுளே, கண்ணே பவுளே, கண்ணே பவுளே. டேய் கருமாந்திர புடிச்சவளே, அப்புறம் இந்த வேலைமே பண்ணுவாங்க.
அப்பா ஏன் வந்தது வராதுமா இப்படி கழுவுறேன்னு கேக்குற?
ஆ, ஏமா அழுவுற?
ஏன் அழுவுறேன்னு கேக்குற?
கழுவுறதுல. ஆமா,
ஏன் சோக கதை கேளப்பா.
என்னாச்சு என்னாச்சு?
அப்பா எனக்கு சட்டியில தயிர் வரும், எனக்கு சட்டியில தயிர் வரும்.
ஆமா,
என்ன பணமா உழுது போச்சு.
ஏடி முண்டா, இப்போலாம் பாக்கெட்டு தயிர் தாண்டி கிடைக்குது, எங்கடி சட்டியில் தயிர் வரும் உங்களுக்கு?
யூடியூப்.
மாமா பாத்தியா நீ நீ எங்க ஜூம் பண்ணி பாக்குறேன்னு?
ஆ
அப்பா என் சோகதை கேளப்பா.
என்ன கண்ணாச்சு?
அப்ப எனக்கு சட்டியில தயிர் வரும், எனக்கு சட்டியில தயிர் வரும்.
ஆமா.
அப்பா எனக்கு சாமத்துல பிகி வரும்.
ஓய், சாமத்துல பிய்யி வரும், மயிரா வரும்.
அப்பா அப்பா எனக்கு முட்டையில தயிர் வரும், எனக்கு முட்டையில தயிர் வரும்.
ஆமா.
ஒன்றரை கிலோமீட்டர் கிளப்பீங்களா? அப்பா எனக்கு முட்டையில தயிர் வரும், எனக்கு முட்டையில தயிர் வரும்.
ஆமா.
நீ பாடாதப்பா,
ஏய் பைத்தியக்காரி, அங்கதான் ஆஃப் பண்ணிட்டு இங்க ஆஃப் பண்ண முடியுமா உன்னால?
நான் பொட்டி பொட்டி அதை நிறுத்திவிடு.
சரி விடு.
அப்பா எனக்கு முட்டையில, டேய் மறுபடியும் பாட்டீங்கன்னா பாட மாட்டேன்.
சரி சரி.
அப்பா எனக்கு முட்டையில தயிர் வரும், எனக்கு முட்டையில தயிர் வரும்.
சரி.
அப்பா நான் முக்குனா பிய்ய வரும்.
இல்ல லட்டு வரும்.
அப்பா
ஏய் கழுவாதிரி கழுவாதிரி முண்டை.
அப்பா என்ன ஒரே ஒரு பிள்ளைன்னு என்ன சேலத்துக்கு அந்த செவ்வாப்பேட்டையில கொடுத்தியப்பா.
ஆமா ஆமா, தங்கமான பிள்ளைன்னு கொடுத்தேன். வாய திறக்காத, மூடு வாய.
அப்பா என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்குறப்ப அந்த மாப்பிள்ளை பையன் ஒரு பீடி குடிக்க மாட்டான், ஒரு சிகரெட்டு குடிக்க மாட்டான், ஒரு கல்லு சாராயம் குடிக்க மாட்டான், ஒரு பீரு பிராந்தி குடிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுத்தியாப்பா.
ஓய். ஆமா. ஆ ஆமா. குடிக்க மாட்டான், குடிக்க மாட்டான், குடிக்க மாட்டான். ஆமா கொடுத்தேன்.
அப்பா கல்யாணம் பண்ணிட்டு போய் முத நாள் நல்லா இருந்தாப்பா, ரெண்டாவது நாள் நைட்டு போடுறதுக்கு ஆரம்பிச்சுட்டாப்பா.
என்னமாச்சு? ஆ ஆ
ஏய் அதுக்கு தாண்டி கல்யாணம் பண்ணி கொடுத்தது.
என்ன என்ன போடுறான்? கழுத்துக்கு மண்டை மேலையா?
ஆனா அதுலயேப்பா என்ன போடுறான் தெரியுமா?
ஆ என்ன போடுறான்?
அப்பா அவன் கல்ல குடிக்கிறான்பா, அவனை கவுத்து போட்டுட்டு ஓ
ஆ ஏய் உதைக்கிறான்னு சொல்லு.
உதைக்கிறானப்பா.
ஆமா.
அப்படி
அப்பா அவன் சாராயத்தை குடிக்கிறான்பா.
குடி அரை குடிக்கிறானா?
ஆமாப்பா, அவன் என்ன செவுத்துல சாட்சி வச்சுட்டு ஓ உதைக்கிறானப்பா.
ஆ ஏய் உதைக்கிறான்னு சொல்றீ.
அப்பா அதை மட்டுமா பண்றான்?
ஆ எப்பல
அப்பா இங்க இங்க பாரு, யாருன்னு கேக்குற.
யாரு?
இந்த மாமா லைட் வலிச்சு கண்ணு குத்தி வேட்டி இழுத்துட்டுக்காரு. அப்பா அந்த படத்துக்கு அப்படி எங்க மாமா.
ஆ உங்க மாமே.
ஆமா, அந்த மாதிரி அஞ்சாறு வளசு பசங்களை சேர்த்துக்கிறாப்பா.
ஆ ஆ என்ன பண்றாப்ல?
என்ன பண்றான் தெரியுமா? கள்ளு சாராயம் குடிச்சுவிட்டு வீரபிராந்தி குடிச்சுவிட்டு நீ எனக்கு சீதனமா கொடுத்திய அப்பா, நீ எனக்கு சீதனமா கொடுத்திய,
ஆ ஆ ஆமா ஆமா, வண்டி வண்டியா வண்டி வண்டியா வண்டி வண்டியா ஓட்டி விட்டேன்.
என்ன எருவா
இல்லம்மா சீதனம்.
அட சீதனமா ஓட்டு விட்டியாப்பா.
ஆ
அப்பா அது மட்டுமா கொடுத்த?
ஆ
அப்பா நீ ஆட்டை கொடுத்த, மாட்டை கொடுத்த, கோழிய கொடுத்த, உன் குஞ்ச கொடுத்த.
ஏய் என் குஞ்சு கொடுத்துட்டு நான் என்ன பண்றது? என் பொண்டாட்டியா செருப்பு.
அப்பா அட கோழி குஞ்சு கொடுத்தியப்பா.
ஆமா கோழி குஞ்சு வாங்கி விட்டேன்.
அப்பா நீ ஒருத்தனே நீ ஒருத்தனே ஏழு எருமாடு சென பண்ணி கொடுத்தியாப்பா.
ஆ நான் ஒருத்தனே தான் வாங்கி விட்டேன். ஆமா. சனை பண்ணி கொடுத்தனா?
அட செனையோட புடிச்சு கொடுத்தியப்பா.
சென்னையோட புடிச்சு கொடுத்தேன்.
அப்பா அது என்ன பண்ணான் தெரியுமா?
ஆ என்ன பண்ணா?
சீட்டாட்டாடுறாப்பா குடிச்சு போட்டு
ஆஹா
சீட்டாடுறான்.
இந்த இந்த மாதிரி வருஷ பசங்களை சேர்த்துக்கிட்டு அஞ்சாறு பசங்களை சேர்த்துக்கிட்டு சீட்டாட்ட ஆடுறான்.
ஆ எப்படி ஆடுறான்? எப்படி ஆடுறான்? நாஜர் முண்டைய பத்து தோக்குது, பத்து ஜெயிக்குது.
பத்து போகுது பத்து வருது.
அப்படி சீட்டாட்டம் ஆடுறாப்பா.
சரி ஆடி.
சீட்டாட்டம் ஆடி அப்பா நீ எனக்கு சீதனமா கொடுத்திய அண்டா கொண்டா பாத்திரம் ஏழு வண்டி சீதனம் ஏழு எருமாடு
ஆமா அண்டா. ஆமா அப்படியே பொட்டி பொட்டியா பொட்டி பொட்டியா பொட்டி பொட்டியா ஓட்டி விட்டனே.
என்ன காலி நெருப்பட்டியா
இல்லம்மா, தங்க தங்கம்மா.
அப்பா?
ஆ ஆ
அத்தனை எல்லாம் சீதனத்தியா எல்லா எருமையும் அட தோத்து போட்டாப்பா.
அவ தோத்து போயிட்டான்.
ஆமா சீட்டாடுதல் தோத்து போட்டா.
சரி.
அப்பா குடிச்சு போட்டு வந்து என்ன அடியான அடி அடிக்கிறான் அப்பா.
ஆ குடிச்சு போட்டு வந்து அடிக்கிறானா?
அடிக்கிறாப்பா.
அடிக்கிறானா?
ஆமா அப்பா எதுல அடிக்கிறான்னு கேக்குறேன்.
எதுலமா அடிக்கிறான்? ஆ ஏமா ஒரு கெடபாரில் அடிச்சிருப்பானா?
அப்பா எதுல அடிக்கிறான்னு கேக்குறேன். அதுல அடிச்சிருந்தா ஒரு இருபது அடிக்கு தாங்கிறப்பனே.
ஒரு கம்பு எடுத்து அடிச்சிருப்பானா?
அதுல அடிச்சிருந்தா ஒரு நூறு அடிக்கு தாங்கிறப்பனப்பா.
ஒரு மம்டி கம்புக்கு எடுத்து அடிச்சிருப்பானா?
மம்முட்டி கேம்புல அடிச்சிருந்தா நூத்தம்பது அடிக்கு தாங்கிறப்பனா.
ஏதோ கல் எடுத்துக்கிட்டு அடிச்சிருப்பானா?
கல் எடுத்து அடிச்சிருந்தா போய் புடக்கால ஒளிஞ்சிருப்பனப்பா.
வேற எதுலதான் அடிக்கிறான்?
அப்பா அவன் காலு சந்தில கருவேலங்குச்சியாட்ட சோடு வச்சிருக்கிறானப்பா.
கல்யாணம் பண்றப்ப என்கிட்ட காலு சந்தில் வச்சிருக்க அவன் சொல்லவே இல்ல. சொல்லியிருந்தா நான் கட்டி கொடுத்துருப்பனா? ஏய் கருமாந்த தழுவாத.
சொல்லுப்பா.
அவன் என்கிட்ட சொல்லவே இல்ல. சொல்லியிருந்தானா உனக்கு கட்டி கொடுத்துருக்க மாட்டேன்.
ஆமாப்பா அடியான அடி அடிக்கிறான், உதையான உத உதைக்கிறாப்பா, என்ன கொடுமை பண்றாப்பா.
ஆ அடிக்கிறான், அடிக்கிறானா, கொடுமை பண்றானா?
ஆமா ஆமா ஆமாப்பா.
அவன் உன்னை பண்ணி விட்டானா? உன்னை பண்ணி விட்டானா? அவன் பொண்டாட்டிக்கிட்ட
வாப்பா வா
ஏமா எதுக்கு படுத்துக்கிட்ட?
வாடப்பா வா. இல்ல அவன் பொண்டாட்டிட்டு போக முடியல, அவன் பொண்டாட்டி நான் தான் வா.
அட கோபத்துல தள்ளிவிட்ட எந்திரி. சரி அவன் அது என்ன கருமாந்திரத்தை
அப்பா அது வேண்டதுல வச்சிருக்கிறேன்
சடாமுடி
ஜட முடியும்.
அப்பா.
ஆ அதனால அடிக்கிறான்.
அதனால அடியான அடி அடிக்கிறான், என்ன கொடுமை பண்றான் அப்பா.
ஆ
இனிமே இத்தனை அடி வாங்கிட்டு வாங்கினதுக்கு அப்புறம் இனிமே உங்களோட பொழைச்சாலும் பொழப்பன தவிர அவங்கள பொழைக்க மாட்டேனப்பா.
இனிமே வாங்கினதுக்கு அப்புறம் ஆ தவிர என் பிள்ளை பைத்தியக்கார பிள்ளைய என் கூட பொழைக்கிறேன்னு சொல்றிய, இங்க பாக்குறவங்க என்னன்னு பேசுவாங்க.
அப்ப பாக்குற சண்டை எதுன்னு சொல்லினா வச்சு பொழைச்சிக்கலாம்னு பாக்குறேன்.
சோ ஏருக்கு மாதிரி பேசுறேன் என் பிள்ளை.
அப்பா என்னப்பா பண்ணட்டும் வாப்பா, நம்ம பொழக்கலாம்.
ஆ அதனால கருமாந்த பொழக்கிறியா?
டேய் என்ன திரி பழக்கலாம்.
இங்க பாரு, நீ ஒண்ணுமே கவலைப்படாத.
ஆ ஆ
யூடியூப் சும்மாதான் இருக்கிறாரு.
அட கமன்ற. அதனால நாட்டு மகாராணி அம்மா இருக்கிறாங்க.
ஆ
மகாராணி அம்மாட்ட சொல்றேன், அந்த மகாராணி அம்மா கிட்ட கை வேலை ஏதோ வேலை செஞ்சுட்டு பத்திரமா இரு.
ஆ ஆ ஏப்பா மகாராணி அம்மா இருக்கிறாங்களா?
ஆ
அந்த மகாராணி அம்மா என்ன அழகா இருக்குமா?
ஐயோ அவள அந்த மகாராணியுமே என்ன அழகு,
ஆ
ஏ அவளே வா தேவதை
நீதான் அழகு. ஆமா ஆமா பொழைச்சிக்குவேன்.
நட்டு வந்துருச்சுப்பா. அப்ப நம்ம வர அப்பா அந்த மகாராணி அம்மா வர சொல்லு சீக்கிரம்.
அதனால நீ இங்கே இரு, நான் மகாராணி வர சொல்லி விடுறேன்.
ஆ வர சொல்லுட.
வர சொல்லி விடுறேன்.
வருது வருது பாரு.
அண்ணா கோமாளி எம்புருசைய மாறி அம்மா நாடெங்கிலும் பேரண நாரதங்காயானே நாடெங்கிலும் பேரானே உமா தேங்காயானே அண்ணா கோமாளி எம்புருசைய மாறி ஊரெங்கிலும் பேரானே உமா தேங்காயானே ஊரெங்கிலும் பேரானே வேப்ப மேல உடைய வேணும், எம்புருசங்காக வேணும். கல்லாபூர சங்கட்டி அண்ணா கோமாளி நானும் கண்டபடி வாழ வேணும் மத்தாய மாறி. கட்டணவ செத்துடணும், கண்டவனை வச்சுக்கணும். கட்டணவ செத்துடணும், கண்டவனை வச்சுக்கணும். ஆ.